பதினொன்றாவது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்ட கைத்தறித்துறை சார்பில் வெங்கமேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர் Awal seri apa? Awal seri apa? Ini gak Terima kasih, Sri. கே காமல்ராஜ் எஸ் முகமதி ஓய்வு ஆணையின் பெரும் பயனாளிகள் திருமதி பி ஆலியாமணி கைத்தறி ஆதரவு திட்டங்களில் கைத்தறி நெசவாளர்களுக்கு தரி உபகரணங்கள் வழங்கும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நிறைவே செய்து மக்களுடைய வழங்கி வருகின்றனர் குறிப்பாக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் மிக முக்கியமாக கைத்தறி நெசவாளர்கள் விசைத்திரை நெசவாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் கைதறி நெசவாளர்களுக்கான இலவச மின்சாரம் என்பதை